தேட்டருக்கு போயிட்டு டிக்கெட்டு வாங்குறதுக்காக நின்றுட்டு ஷோ ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லி திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காரு. படக்குழு சார்பாக நான் உளமாற மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். veera dheera sooran இன்றைக்கி ஈவினிங் ஷோலேருந்து திரையரங்கில் வெளியாகுது. எங்கள் அப்பா காலையில் ஒரு மூணு தடவை தேட்டருக்கு போயிட்டு டிக்கெட்டு வாங்குறதுக்காக நின்றுட்டு ஷோ ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லி திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காரு. அதுலேருந்தே சியான் விக்ரம் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எவ்வளோ இன்னல்களை இது உண்டாக்கியிருக்கும்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. உங்கள் எல்லாருக்கும் படக்குழு சார்பாக நான் உளமாற மன்னிப்பு கேட்டுக்கிறேன். காலையிலேருந்து தேட்டரில் ஆரவாரத்தோடு காத்திருந்த சியான் விக்ரம் ரசிகர்களுக்கும், இந்த பிரச்சனையில் எங்கள் கூட உறுதுணையாக நின்ன தேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மற்றும் என்னோட திரையுலக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி ஈவினிங் திரையரங்கில் veera dheera sooran வெளியாகுது, போய் பாருங்கள். நன்றி.